பப்பாளி எவ்வளவு சத்தான பழமோ அதைவிட அதிகமா நம்ம தோலுக்கு ஒரு நேச்சுரல் ஸ்கின் ஹீலர். குறிப்பாக ட்ரை ஸ்கின் இருக்கு என்கிறவர்களுக்கு இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். பப்பாளியில இருக்கிற vitamin A, vitamin E, potassium மற்றும் நேச்சுரல் என்சைம்ஸ் தோலுக்கு தேவையான ஈரப்பதத்தை கொடுத்து உலர்ந்த டெட் ஸ்கின்னை மெதுவாக நீக்கி புதிய ஸ்கின் செல்ஸ் உருவாக உதவும். இதனால் ட்ரைனஸ் குறையும், இச்சிங், கிராக்ஸ், ஒயிட் பேச்சஸ் மாதிரி பிரச்சனைகள் ஸ்லோவா குறையும். அதோட பப்பாளியில இருக்கும் பாப்பெயின் என்சைம் ஸ்கின்ல இருக்கும் dirt, oil, pigmentation, dark spots எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி நேச்சுரல் பிரைட்னிங் எஃபெக்ட் தரும். இதை ஒரு நேச்சுரல் எக்ஸ்போலியேட்டர் பிளஸ் மாய்ஸ்சரைசர்னு சொல்லலாம். ட்ரை ஸ்கின்னை குணப்படுத்த மிகவும் சிம்பிள் ரெமெடி. ஒரு துண்டு பப்பாளியை நன்றாக மசித்து அதில் ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து ஃபேஸ் மற்றும் நெக்குக்கு அப்ளை பண்ணிக்கலாம். பதினைந்து மினிட்ஸ் வைத்திருந்து லியூக் வார்ம் வாட்டர்ல கழுவிக்கலாம். இதை வாரத்துக்கு இரண்டு டு மூன்று டைம்ஸ் ஃபாலோ பண்ணினா ஸ்கின் சாஃப்ட், ஸ்மூத் ஆவது மட்டும் இல்லாமல் ஸ்கின் கலர் இம்ப்ரூவ் ஆகி நேச்சுரல் க்ளோ வர ஆரம்பிக்கும். ஆயிலி ஸ்கின் கூட சேஃப் தான். ஆனா ஹனி அவாய்ட் பண்ணி லெமன் ஜூஸ் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், இதில் எந்த ரசாயனம் இல்லாததால் சைடு எஃபெக்ட்ஸ் இல்லை. அதனால சென்சிட்டிவ் ஸ்கின்னா கூட சேஃபா யூஸ் பண்ணலாம். இப்படி பப்பாளியை ரெகுலரா பயன்படுத்தினா முகம் டீஹைட்ரேட்டடா இருந்ததெல்லாம் கரெக்ட் ஆகி ஸ்கின் டோன் ஈவன் ஆகி நேச்சுரலா க்ளோயிங் மற்றும் யூத்ஃபுல் லுக் கிடைக்கும்.